ஸ்ரீமத் என்ற லகானை டைட்டாக்கி தன் மனதை வசப்படுத்தக்கூடிய பாலகனாகவும் எஜமானரா எஜமானராகவும் ஆகுக. அதாவது இதனுடைய விளக்கம் என்னவென்றால், மனம் என்பது குதிரை, அது மிகவும் வேகமாக ஓடுகின்றது என்று உலகத்தினர் கூறுகின்றார்கள். குதிரை வேகமாக தானே ஓடும். ஆனால் உங்களுடைய மனமோ இங்கும் அங்கும் அலைய முடியாது. ஏனென்றால் ஸ்ரீமத் என்ற லகான் உறுதியாக உள்ளது. எப்பொழுது மனம் புத்தி சாலையோர காட்சியை பார்க்க துவங்கி விடுகின்றதோ அப்பொழுது லகான் தளர்ந்து விடுவதால் மனம் சஞ்சலம் ஆகின்றது. ஆகையினால் எப்பொழுதெல்லாம் ஏதாவது விஷயம் வருகிறதோ, மனம் சஞ்சலம் ஆகிறதோ, அப்பொழுதெல்லாம் ஸ்ரீமத் என்ற லகானை டைட்டாக்குங்கள். அப்பொழுதே இலக்கை சென்று அடைவீர்கள். நான் பாலகனும் எஜமானரும் ஆவேன் என்ற இந்த நினைவினால் அதிகாரியாகி மனதை தன்னுடைய கட்டுக்குள் வைத்து விடுங்கள் என்று இறைவன் கூறுகிறார். ஸ்லோகன்: என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அது நல்லது நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் என்ன நடக்கப் போகிறதோ அது இன்னும் நல்லதே நடக்கப் போகின்றது என்ற நம்பிக்கை சதா இருந்ததென்றால் ஆடாது அசையாது இருப்பீர்கள். நீங்கள் ஆடாமல் அசையாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களது பக்கத்தில், உங்கள் ஊரின் பக்கத்தில் இருக்கின்ற பிரம்மகுமாரிகள் யோகா சென்டரை அணுகி அவர்களிடமிருந்து ஏழு நாள் வகு அடிப்படை வகுப்பை படித்து அதில் என்ன சொல்லுகின்றார்கள், இறைவனை பற்றி என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை புரிந்து சாத்வீக உணவை சாப்பிட வேண்டும். சாப்பிட்டால்தான் உங்களுக்கு புரிய முடியும். சாத்வீகம் அல்லாத உணவை சாப்பிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு புரியாது. ஆகவே சாத்வீக உணவை உண்டு நீங்கள் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கம் எங்கு இருக்கின்றது என்பதை விசாரித்து சென்று இந்த ஏழு நாள் வகுப்பை படித்து அதன் பிறகு என்ன சொல்லுகின்றார்களோ அதை பின்பற்ற வேண்டும். யார் சொல்லுகின்றது? இறைவன் சொல்லுகின்றார். இது வந்து இறைவனால் சொல்லப்பட்ட மகா வாக்கியங்கள். அது மட்டுமல்ல, அதை முடித்ததுக்கு ஏழு நாள் வகுப்பை முடித்த பின் இந்த முரளியை தினமும் படித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சேமமாக இருக்கும் என்பதை இந்த முரளியின் மூலம் சொல்லுகின்றேன். நன்றி. ஓம் சாந்தி.